அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரக்கூடிய மார்ச் மாதத்துல வரும் சந்திர கிரகணம், இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பங்குனிஉத்திரம் அன்னைக்கு வருது. இந்த சந்திர கிரகணம் எந்தெந்த இடங்கள்ல தெரியும், என்ன மாதிரியான விளைவுகளை யார் யாருக்கு ஏற்படுத்தும், கர்ப்பிணி பெண்கள் என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல ஃபாலோ பண்ணணும், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, இந்த கிரகணத்தின் தாக்கம் யார் யாருக்கு அதிகம் இருக்கும், தாக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பங்குனிஉத்திரம் அன்னைக்கு இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் வர இருக்கு. இதே தினத்துலதான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுது. ஹோலி பண்டிகை அன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் வருவது நூறு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதனால இந்த சந்திர கிரகணம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. மீனராசியில சூரியன் ராகு இணைந்திருக்க, கன்னி ராசியில சந்திரனும் கேதுவும் இணையக்கூடிய நாளில் கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் உருவாது. பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்துல இந்த சந்திர கிரகணம் நிகழப்போகுது. சூரிய சந்திர கிரகணங்கள் வானத்துல தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வுகள் இப்போ நடக்க இருக்கு. சூரியன், சந்திரன் மற்றும் பூமி இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வரும்போது சூரியனுடைய ஒளிக்கதிர்கள், நேரடி ஒளிக்கதிர்கள் சந்திரன் மேல விழாம தடுக்கும் போது சந்திர கிரகணம் ஏற்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மொத்தம் நான்கு கிரகணங்கள் ஏற்பட இருக்கு. மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தேதி அன்னைக்கு முதல் சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உத்திரம் நட்சத்திர நாளும் ஹோலி பண்டிகையும் சேர்ந்து வரக்கூடிய நிகழ்வுல நாள்ல இந்த நிகழ்வு நடக்க இருக்கு. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை பத்து இருபத்தி மூன்றுக்கு தொடங்கி மாலை மூன்று மணி வரைக்கும் நீடிக்கும். இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு நான்கு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷம். இந்த சந்திர கிரகணம் பெனுபிரல் சந்திர கிரகணமா இருக்கும். அதாவது இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியினுடைய நிழலின் வெளிப்புற விளிம்பின் வழியாக மட்டுமே செல்லுமா. அப்போது சந்திரனுடைய ஒளி லேசாக மட்டுமே குறையும் அப்படின்னும் நாசா தெரிவிச்சிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில காண முடியாது. ஆனா America, Japan, Russia, Ireland, England, Spain, Portugal, Italy, German, France, Netherlands, Belgium, தெற்கு நார்வே மற்றும் சுவிட்சர்லாந்துடைய சில பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும். இந்திய நேரப்படி பகல்ல இந்த சந்திர கிரகணம் நிகழ்வதால அதை நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் தோஷ காலம் பொருந்தாதுங்கிறதுனால கோவில்கள்ல நடை அடைக்கப்படாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பங்குனி உத்திர நாள்னு சொல்லப்படுறதால முருகன் சிவனுடைய ஆலயங்கள்ல வழக்கம் போல திருவிழாக்கள் நடக்கும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியா பதினைந்து நாட்கள்ல சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. குறிப்பா சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ இந்த கிரகண நேரத்துல கோவில்கள்ல நடை சாத்தப்படுவது வழக்கம். ஆனா இந்த சந்திர கிரகணம்ங்கிறது நம்ம இந்தியாவுல அவ்வளவு பெரிய தாக்கத்தையோ நிகழ்வையோ எதுவும் ஏற்படுத்தாதுங்கிறதுனால கோவில்கள் அடைக்கப்படாது. ஏப்ரல் எட்டாம் தேதி மீனராசியில ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்துல நிகழும் சூரிய கிரகணம்ங்கிறதுனால இந்தியால இந்த கிரகணம் தெரியாது. மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியுமா? செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரக்கூடிய அடுத்த சந்திர கிரகணம் இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி பகல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு இந்த கிரகணம் நிகழ இருக்கிறதுனால இந்தியாவில தெரியாது அப்படின்னும் மேற்கு ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் ஆகிய பகுதிகளில் இந்த சந்திர கிரகணம் தெரியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அடுத்த இந்த ஆண்டினுடைய சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதுவும் இந்தியாவில் தெரியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த நான்கு கிரகணங்களுமே இந்தியாவில் தெரியாது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக் பகுதிகளில் இந்த சூரிய கிரகணம் தெரியும். இந்த ஆண்டு மொத்தமா இரண்டு சந்திர கிரகணம் மற்றும் இரண்டு சூரிய கிரகணம் நிகழ்ந்தாலும் கூட எதுவுமே இந்தியால தெரியாது. பொதுவாகவே சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ கிரகணம் நிகழும் போது நிறைய பரிகாரங்கள் சொல்வாங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லப்படுவதுண்டு. அந்த வகையில இந்த கிரகணங்கள் நடக்கும்போது நம்ம வீடுகள்ல என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஏன் இந்த விஷயமெல்லாம் செய்யணும், கோவிலுக்கு போகலாமா போகக்கூடாதா, அதாவது சூரிய கிரகண நேரத்துல சாப்பிடக்கூட கூடாதுன்னு சொல்லுவாங்க. சூரிய கிரகணம் ஆரம்பமாகறதுக்கு இரண்டு மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்டுடணும், அல்லது சூரிய கிரகணம் முடிஞ்சு இரண்டு மணி நேரம் கழிச்சு சாப்பிடணும். இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா காலகாலமா இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றது நல்லது. ஏன்னா காலகாலமா நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வராங்கிறது தான் உண்மை. இந்த சந்திர கிரகணம் ஜோதிட ரீதியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. குறிப்பிட்டு பௌர்ணமி இரவுல கேது சந்திரனை விழுங்க முயற்சிப்பதால சந்திர கிரகணம் நிகழுது. ஒளி பொருந்திய சந்திர கதிர்கள் மங்குவதால கிரகண நிகழ்வுகள் மங்கலா தெரியுதுன்னு இது மங்களகரமான நிகழ்வு இல்லைன்னு சொல்லப்படுது. சந்திரனுடைய தாக்கம் எல்லா ராசிகள்லையுமே பாதிப்பை ஏற்படுத்தும்னு, அதே மாதிரி கிரகண நேரத்துல பலவிதமான எதிர்மறை ஆற்றல் உருவாகுதுன்னும் நம்மளை சுற்றியுமே சில எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான் உண்மை. இந்த சந்திர கிரகணம் ஹோலி அன்னைக்கு வர்றதுனால ஹோலி பண்டிகையில எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி பங்குனிஉத்திரம் பௌர்ணமி அன்னைக்கு வரதுனாலையும் எந்தவித தாக்கமும் இந்தியால கிடையாது. ஏன்னா இரவுல ஒளிரக்கூடிய சந்திரன் பகல்ல தெரிய மாட்டார். இன்னொன்னு, இந்தியாவிலையும் இந்த சந்திர கிரகணம் தெரியாதுங்கிறதுனால இந்திய மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் நீங்க எல்லா வழிபாட்டையும் செய்யலாம். இந்த கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் உடல்ல எங்கேயாவது அழுத்தமா சொரியறதோ அல்லது முடி வெட்டுறது, நகை வெட்டுறது, செரிமானத்துக்கு டிலே ஆகக்கூடிய கொஞ்சம் கடினமான ஹெவி ஃபுட் சாப்பிட்றது இதையெல்லாம் தவிர்த்துக்கணும். அமைதியா நீங்க பாட்டுக்கு படுத்து தூங்குங்க, எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி கிரகணத்துடைய தாக்கம் ஏற்படாம இருக்க தர்பை புல் அல்லது அருகம்புல்ல உணவுப் பொருட்கள்லையும் தண்ணீர்லையும் போட்டு வைக்கிறது மூலமா கிரகணத்தினுடைய தாக்கம் உங்க வீட்டுலயோ உணவுப் பொருட்கள்லயோ இருக்காது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்க எல்லாருமே குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். அதே மாதிரி வீட்டுல நீங்க குளிக்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டை கழுவுறதுக்கோ துடைக்கிறதுக்கோ இருந்தாலும் சாதாரண தண்ணீரை பயன்படுத்தாம தண்ணீரோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு அல்லது மூன்று எண்ணிக்கையில அருகம்புல் அல்லது தர்பை புல்ல சேர்த்து கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து அந்த தண்ணீர்ல குளிக்கும் போது கிரகணத்துடைய தாக்கம் எந்தவித தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. வீட்டை துடைக்கிறதா இருந்தாலும் அந்த தண்ணியிலேயே நீங்க வீட்டையும் துடைக்கலாம். இந்த ப்ரொசீஜர்லாம் யார் யார் ஃபாலோ பண்ணணும்னா கிரகணம் எங்கெங்க தெரியுதோ அந்த பகுதி மக்கள் மட்டும் ஃபாலோ பண்ணா போதும். இந்தியாவில் இருக்கவங்களுக்கு இது எதுவும் தேவை கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.